Nee Naan Kaadhal சீரியல்ல இனிய எபிசோட்ல நம்ம ஆகாஷ் ராகவுக்கு எவ்வளவோ அட்வைஸ் பண்ணி பார்க்குறாப்ல. ஏன் நீ abi மேல போய் சந்தேகப்பட்டுக்கிட்டே இருக்க? abi அப்படி பண்ணக்கூடிய ஆளா? அபிக்கு அப்படி பண்ணணும்னு என்ன இது இருக்கு? அப்படிங்கிற மாதிரிலாம் கேள்வி கேட்குறாங்க. இதனால raghav பயங்கரமா குழம்பி போறாப்ல. இங்க abi வந்து ரூம்ல தலைய புடிச்சுக்கிட்டு உட்காந்துருக்கிறாங்க தலைவலியால. அப்ப அங்க raghav வராப்ல. raghav வந்த உடனே என்னாச்சு, ஏன் தலையில கைய வச்சுக்கிட்டு உட்காந்துருக்க அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்க, என்ன வழக்கமா வர்ற தலைவலி தான் அப்படின்னு சொல்லி மாத்திரையை தேடுறாங்க. ட்ராவை ஓப்பன் பண்ணி பார்க்குறாங்க. அதுல மாத்திரை கிடைக்கவே இல்லை. அதே டைம்ல அந்த ட்ராவுக்குள்ள தான் முரளி வச்ச அந்த ரெக்கார்டர்லாம் இருக்கு. ஆனா அதை மட்டும் கவனிக்கவே மாட்டேங்கிறாங்க. நம்ம raghav இருந்துக்கிட்டு வா டாக்டர்கிட்ட போய் பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு கூப்பிட்டு பார்க்குறாங்க. இல்ல இல்ல அதெல்லாம் வேணாம், அது மட்டும் இல்ல இந்த தலைவலிக்கே காரணம் நீங்க தானே, நான் என் வீட்டுக்கே போயிட்டேன்னா இந்த தலைவலிலாம் வராது அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. மறுநாள் காலையில நம்ம இதுக்கு போகணும், கோயிலுக்கு போகணும், பிரதோஷம் பாட்டி சொன்னாங்க அப்படிங்கிற மாதிரி raghav சொல்ல, என்கிட்டயும் சொல்லியிருக்கிறாங்க போகலாம் அப்படிங்கிற மாதிரி abi சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இங்க ஆகாஷ்க்கு தான் இப்ப முரளியை பத்தின உண்மை தெரிஞ்சிடுச்சு இல்லையா? அதனால பயங்கர கோவத்துல யாருக்கிட்டயோ போன்ல பேசுற மாதிரி முரளியை வச்சு திட்டு திட்டுன்னு திட்டிக்கிட்டு இருக்கிறாப்புல நம்ம ஆகாஷ். அதே நேரத்துல எல்லாருமே அங்க வராங்க. நம்ம அபியும் ராகவும் கோயிலுக்கு போறதுக்காக புறப்பட்டு வராங்க. அப்ப இவங்க ரெண்டு பேர்த்தையும் ஜோடியா கோயிலுக்கு அனுப்பக்கூடாது அப்படின்னு நம்ம முரளி மனசுல யோசிச்சுக்கிட்டே இருக்கும்பொழுது முரளி பக்கத்துல உக்கார்ற நம்ம ஆகாஷ் வேணும்னே முரளியோட தலையில ஓங்கி பட்டார்னு ஒரு அடி கொடுக்குறாரு. கேட்டா கொசு இருந்துச்சு, ரத்தத்தை உறிஞ்சிக்கிட்டு இருந்தது, அதை தான் அடிச்சேன் அப்படின்னு சொல்லி காமெடி பண்ணிக்கிட்டு இருக்கிறாப்புல. முரளிக்கு ஒண்ணுமே புரியல. ஏன் இந்த ஆகாஷ் இப்படிலாம் நம்ம கிட்ட நடந்துகிட்டு இருக்கான், ஒன்னும் புரியலையே அப்படிங்கிற மாதிரி முரளி ஒரு பக்கம் குழம்பி போயிருக்கிறாங்க. இங்க அபியும் ராகவும் கோயிலுக்கு போயிட்டாங்க. அங்க கோயில்ல சாமி கும்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது ராகவுக்கு ஒரு ஃபோன் கால் வருது. raghav தனியா போய் ஃபோன் பேச ஆரம்பிக்கிறாப்புல. அப்போ ஒரு நபர் வந்து abi கிட்ட பேசுறாப்புல. யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதாவது அணுவுக்கெல்லாம் கல்யாணம் நடக்கிறதுக்கு முன்னாடியே வந்து பாத்தீங்கன்னா அணுவோட கல்யாணத்துக்காக காசு சேர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக சில ஆர்டர்ஸ்லாம் எடுத்து அவங்க பண்ணிக்கிட்டு இருந்தாங்க இல்லையா? அப்ப கூட வேணும்னே முரளி வந்து அந்த ஆர்டரை துணி தச்ச வேனையே வந்து கடத்திட்டாப்ல. ஆர்டரை தனியா டெலிவரி கரெக்டான டைமுக்கு டெலிவரி பண்ண முடியல இல்லையா? அதை தெரிஞ்சுக்கிட்ட நம்ம raghav தானே அவங்க ஃபேக்ட்ரியிலேயே அந்த ட்ரெஸ் எல்லாம் தயாரிச்சு கரெக்டான நேரத்துல கொடுக்கலனாலும் அந்த இதுக்கு காசையும் கொடுத்து விட்டு ஆர்டரையும் கொடுத்து விட்டாப்ல. ஸோ அந்த நபர் தான் வந்து பாத்தீங்கன்னா இப்போ abi வந்து பாத்தீங்கன்னா, நீங்க இவரையே கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்களா, அவர் உங்களை அவ்வளோ விரும்புறாரு, அதனால தான் நீங்க தொலைச்ச துணிக்கும் அவரே துணியெல்லாம் செஞ்சு கொடுத்து காசும் கொடுத்தாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. ஸோ அப்போ தான் அபிக்கே புரியுது, raghav நம்ம ராகவுக்கு நம்ம மேலே இவ்வளோ பாசம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதுக்கப்புறம் வீட்டுக்கும் வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்து சாமி கும்பிட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. எதுக்கு சாமி கும்பிட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு இன்வெஸ்டர் மீட்டிங் ஆட்டுக்கு. ஸோ இன்வெஸ்டர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட்டை வாங்கிக்கிட்டு வேணாம் எனக்கு இதுக்கப்புறம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போக போகிறாங்க. ஸோ எல்லாருமே ஆஃபீஸுக்கு போகிறாங்க. இன்வெஸ்டர், ஃபாரின் இன்வெஸ்டர் எல்லாருமே வந்திருக்கிறாங்க. ஸோ என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது நாளைக்கு வெயிட் பண்ணி பார்க்கலாம்.